வணக்கம் நண்பர்களே, அடுத்த முப்பது நாள் வரைக்குமே அடுத்த அமாவாசை வர வரைக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில இந்த முப்பது நாட்களும் எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்கிறத பார்த்துடலாம். எல்லோரையும் நேசிக்க தெரிஞ்சவங்க யாருன்னு கேட்டால் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. பொய் பேசினா உங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி உங்களை பற்றி அபாண்டமாக பொய் சொன்னாலும் பிடிக்காது. மதிக்க கூடியவங்களை மதிப்பீங்க, மதிக்காதவங்கள அவங்கள விட்டு விலகிறீங்க. உங்களுக்கு எப்போதுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை எந்த இடத்துல இருந்தாலும் அது கொடுக்கறது தான் முக்கியம். கோபம்ங்கிறது உங்களுக்கு வரும், ஆனால் வந்த சில நொடிகளே அது காணாமல் போயிடும். நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்களையும் உங்களை அவமதிக்கிறவங்களையும் சாகிற வரைக்குமே நீங்கள் மன்னிக்க மாட்டீங்க. பிடிக்கலைன்னா அவங்கள விட்டு ஒதுங்கி விடக்கூடிய வாய்ப்பும் எவ்வளவு பாசம் அன்பை வச்சிருந்திருந்தாலுமே அதை நீங்கள் திரும்பி பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட அதிக பேர் பயனடைஞ்சிட்டு உங்களை நீங்கள் என்ன செஞ்சுங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. பயமும் கொஞ்சம் கூச்சபாவமும் கொண்டிருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து நம்ம பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமா கூட அந்த விஷயங்கள்ல ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்கிறது, தொழிலை விருத்தியடைய செய்கிறது, பணவரவை உண்டாக்குறது, மன அழுத்தம், செவ்வாய் தோஷம், ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு கூட நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுன்னா, மகர ராசியில உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களை உடையவங்களுக்கு கிரக நிலைன்னு பார்க்கிறப்ப தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி, தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், சுகஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன், பாகிஸ்தானத்துல கேதுன்னு கிரக நிலைகள் காணப்படுது. இப்படி இருக்கிறப்ப மகர ராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் பெற போறீங்கன்னா, மனசுல ஒரு மன துணிவும் எதையும் செஞ்சு முடிச்சிடலாங்கிற ஒரு ஆற்றலும் அதிகமா பெற போறீங்க. நீங்க அதிகமா உழைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்கும். இந்த மாசம் வீண் கவலைங்கிறது அப்பப்ப ஏற்பட்டு நீங்கும். நினைச்ச காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல ஒரு வேகம் காட்டுவீங்க. பண வரத்து திருப்திகரமாக தான் இருக்கும். அதே நேரத்துல எதிர்பாராத செலவும் ஏற்படும். உடைமைகளை நீங்க கவனமா பார்த்துக்கொள்றது இந்த மாசங்கள நல்லது. தொழில் வியாபாரத்துல ஏற்படுற பண தேவையை சரிக்கட்ட நண்பர்கள் மூலமா உதவிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். தொழில முன்னேற்றம் காணணும்னா தேவையான பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா அலுவலகம் தொடர்பான வேலைகள்ல கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனா செய்த வேலைக்கு நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். குடும்பத்துல வீண் பிரச்சனைங்கிறது கொஞ்சம் தலை தூக்கலாம். இதையெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா பாருங்க. அதே மாதிரி அதை லாவகமா கையாண்டு சமாளிச்சிடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்களை பேசாம இருந்தீங்கன்னாவே உங்க குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமைங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்.
உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்துறது இந்த காலகட்டங்கள்ல நல்லது. குழந்தைங்க மூலமா மகிழ்ச்சிங்கிறது உங்க மனசுல ஏற்படும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு பண வரத்து திருப்திகரமாக தான் இந்த மாசத்துல இருக்குது. பயணங்களின் போதும் பொருட்களின் மீதும் நீங்க கவனம் செலுத்துறது இந்த காலத்துல அவசியம். எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு முயற்சிகள்ல ரொம்ப ஒரு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா பொருளாதார ரீதியா உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு பெறுவீங்க. எதிர்பார்த்த புகழ் பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும். அரசுல இருக்கிறவங்க வாகனங்களை பயன்படுத்துறப்ப கவனமா இருங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலமா எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க தேர்வுல கூடுதல் மதிப்பெண் பெற நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். வீண் அலைச்சலை நீங்க தவிர்க்கிறது இந்த காலத்துல நல்லது. மேலும் நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் வீடு மனம் வாங்க தடை, சுபகாரியம் செஞ்சுட்டு வந்த தடை, நச்சர்கள் எது இருந்தாலும் அந்த தடை இல்லாம கொஞ்சம் காலத்துக்கு பின்னாடி மாறும். அதே மாதிரி தாயாரோட இருந்துட்டு வந்த மனக்கசப்பு நீங்கும். தாய் வழி உறவினர்களோட இருந்துட்டு வந்த மனக்கசப்பு, பிணக்கு இது எல்லாமே நீங்கி ஒரு புதுவிதமான உறவுங்கிறது நீடிக்க போகுது. வேலை வாய்ப்புல இருந்துட்டு வந்த சுணக்கம் கூட இனி மாறும். உங்களுக்கு வாக்கு வன்மங்கிறது இந்த மாதத்துல கூடக்கூடிய வாய்ப்பும் தைரியம் கூடக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. மேலும் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் பிள்ளைகளோட வளர்ப்புல கவனமா இருங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றங்கிறது இந்த மாசத்துல ஏற்படும். அதே மாதிரி மாத்திரை செலவினங்கள்லாம் குறையக்கூடிய வாய்ப்பும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதே மாதிரி குடும்ப விஷயங்கள்ல கவனமா இருந்துட்டு வந்தா நல்லது. வீண் வாக்குவாதங்கள் எதுவுமே குடும்பத்துல செய்ய வேணாம். நண்பர்கள் மூலமா அனுகூலமான பலன் ஏற்படும். தேவையற்ற வீண் விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. யாரை பத்தியும் விமர்சனம் செய்யாம இருக்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல நல்லது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் தந்தையோட உடல்நிலையில முன்னேற்றங்கிறது ஏற்படும். தந்தையோட கருத்து பரிமாற்றம் செய்யறப்ப கவனமா இருங்க. ஒன் ஒரு சின்ன வார்த்தை கூட சண்டையில போய் முடியலாம். அதே மாதிரி வேலை செய்யற இடங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையோட நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பண விஷயங்கள்ல தேர்ந்தெடுத்து பார்த்து முதலீடு செய்யுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை வணங்கிட்டு படுக்க பாருங்க. தேவையில்லாத வீண் குழப்பம், கற்பனை எதுவுமே செய்ய வேண்டாம். அதே மாதிரி பிரதோஷ காலங்களை சிவனையும் நந்தியும் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். எதுலையுமே ஒரு வெற்றி உண்டாகும். மனசுல நிம்மதிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா சொல்லப்படுறது பதினாறு பதினேழு அன்றைய தினங்கள்ல மட்டும் உங்களுடைய வாக்கு வன்மங்கையால சில சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேச்சில் கவனமா இருந்துட்டா இந்த காலகட்டங்கள்ல உங்களால அற்புதமான பலனை பெற முடியும். அதே மாதிரி மேலுமே உங்களுக்கு எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுன்னா, மற்றவங்க செய்ய முடியாத சவாலான காரியங்களை கூட செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல ஏற்படும். சிறந்த பேச்சாளரா அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஆர்வம் இது எல்லாமே இந்த மாசத்துல ஏற்படலாம்.
அதே மாதிரி இந்த மாதங்கள்ல உற்சாகமான பல வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பார்த்த உதவி விஐபிகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், வீடு கட்ட பிளான் பண்றவங்களுக்கு அந்த அப்ரூவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வங்கி கடன் உதவியும் கிடைக்கும். வழக்கு சாதகமா முடியும். கணவன் மனைவிக்குள்ள முழு சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளோட பொறுப்பற்ற நிலைங்கிறது மாறும். உங்க ஆலோசனையை ஏத்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவாங்க. அதே மாதிரி குரு பகவான் உங்க ராசியில அமர்ந்திருக்கிறதால இனந்தெரியாத கவலைங்கிறது அடிக்கடி வந்து போகும். தாயாருக்கு கை கால் வலி, சளி தொந்தரவுங்கிறது வந்து நீங்கும். வர வேண்டிய பணத்தை சில சமயங்கள்ல போராடி வசூலிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். அதே மாதிரி உறவினர்களும் நண்பர்களோட விரிசல் வரலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. அரசு விவகாரங்கள்ல எதையுமே அலட்சியமா இருக்காதீங்க. செலுத்த வேண்டிய வரிகளை முறையா செலுத்த பாருங்க. அதே மாதிரி புதியவர்களை நம்பி பழைய நண்பர்களை பகச்சு கொள்ளாம இருக்க பாருங்க. சித்தர்களை சந்திச்சு அருளாசி பெறுறது இந்த காலத்துல அவசியம். நெருக்கமானவங்க சிலர் உதவுறது மாதிரி உபத்திரத்தை தருவாங்க. அதனால நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விவகாரங்கள்ல தலையிடுறதை நிறுத்துங்க. இதனால வீண் பழிக்கு ஆளாகலாம். வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமா இயக்கிறது நல்லது. சின்ன சின்ன விபத்துகள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மன அமைதி பெறணும்னா ஆன்மீகம், யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஈடுபட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவிங்கிறது இந்த காலகட்டத்துல ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். நீண்ட காலமா தடைபட்டு இருந்த காரியம் ஒவ்வொன்றா நிறைவேறும். கல்வியாளர்கள், ஆன்மீகவாதிகளோட நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், தாயாருக்கு இருந்துட்டு வந்த நோய் குணமாகக்கூடிய வாய்ப்பும், அவரோட இருந்துட்டு வந்த கருத்து மோதல்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளோட சாதனையால மதிப்பு, மரியாதை இது எல்லாமே கூடும். அதே மாதிரி அவங்களுக்கு எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்துல உயர்கல்வி அமையக்கூடிய வாய்ப்பும், சிலருக்கு அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் வரலாம். மகளுக்கு ஏதோ ஒரு வகையில தடைபட்டு கொண்டிருந்த திருமணம் இப்போது கூடி வர நேரம்னு சொல்லலாம். மகன் குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சு பொறுப்பா நடந்து கொள்வாங்க. விலகி சென்ற சொந்த பந்தங்கள் மனம் மாறி வழியே வந்து பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு குடி போகுவீங்க. சொத்து விஷயங்கள்ல இருந்துட்டு வந்த சிக்கல்களுக்கு அதிரடியான தீர்வு காணக்கூடிய வாய்ப்பும், மூத்த சகோதரர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட தேவையறிஞ்சு உதவக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரிய பதவிகள் தேடி வரக்கூடிய வாழ வாய்ப்பும், சவால்களை சமாளிக்கக்கூடிய மனோபலம் அதிகரிக்கும். அதே மாதிரி பேச்சுல கம்பீரங்கிறது இருக்கும். நாடாளுபவர்களோட நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு இந்த மாசங்கள இருக்குது. இளைய சகோதர வகையில இருந்துட்டு இருந்த மனத்தாங்கள் நீங்களாம். அதே மாதிரி அடகுல இருந்த நகையை மீட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீடுகள் அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் மனசுல தோல்வி மனப்பான்மை ஏற்படலாம்.
இதை எல்லாமே விடுங்க. அடி மனசுல இருந்துட்டு அந்த கவலையை நீக்குங்க. அதே மாதிரி பல நாளா தடைப்பட்டு இருந்த தூக்க பிரச்சனை இனி நல்ல நிலையில இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்துட்டு அந்த பிரச்சனை தீரும். தந்தையோட உடல்நலம் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி வெளியூர் பயணம் செல்ல வேண்டியது வரலாம். உங்களை உதாசனப்படுத்தினவங்க எல்லாருமே உங்க உதவியை நாடி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். நீண்ட கால கனவான வீடு மனை வாங்கக்கூடிய திட்டம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்ற மொழி பேசுறவங்களால ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படலாம். கூட்டு தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு பங்குதாரர்கள் தொல்லை கொடுத்தாலுமே நீங்க நிதானத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலைச்சுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மேலதிகாரிகள் உங்களை தவறா புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். முக்கிய ஆவணங்களை கையெழுத்திடுறப்ப படிச்சு பார்த்து கையெழுத்திட பாருங்க. எந்த ஒரு விஷயங்களையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் நல்லது. சட்டத்துக்கு புறம்பான வகையில யாருக்குமே உதவி செய்யாம இருந்துட்டாவே உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்து நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு புகழ், பணவரவு, கௌரவம் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதங்கள் மட்டுமல்ல, எப்போதுமே நீங்க தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஐயாவாடியில் அருள் பாலிக்கிற ஸ்ரீ பிரத்யங்கிர தேவியை சென்று வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். அதே மாதிரி செங்கல் சூளையில இல்லைன்னா கல்குவாரியில வேலை செஞ்சுட்டு வர கூலி தொழிலாளிகளுக்கு உதவி செய்யுங்க. எல்லா வகையிலும் நன் நல்லது நடைபெறும். நன்றி நண்பர்களே.